கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்துல கூட உங்கள் ஒவ்வொருவரை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் 2 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 15வது வசனம். ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாயிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வசனம் பின்னாடி வசனம் இதெல்லாம் நம்ம படிக்கும் பொழுது கிறிஸ்துவுக்கு நம்ம எப்படிப்பட்ட ஊழியம் செய்கிறோம், ஆண்டவரை எப்படி நம்ம மகிமைப்படுத்துகிறோம், கிறிஸ்துவின் மூலமாய் தேவனுக்கு எப்படி மகிமை செலுத்துகிறவர்களா இருக்கிறோம் என்பதை குறித்தும், அடுத்த வசனத்துல எந்த மாதிரி ஜீவனுக்கு ஏதுவானதா இல்லை மரணத்துக்கு ஏதுவான வாசனையா இருக்குமா அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கை ஜீவனுக்கு ஏதுவான வாழ்க்கையா இருக்கிறதா இல்லை மரணத்துக்கு ஏதுவான வாழ்க்கையா இருக்கிறதா என்பதை நம்ம அனுதினமும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்பதை குறித்து இந்த வசனம் நமக்கு தெளிவாக போதிக்கிறது. நம்ம அவரிடத்துல கிட்டி சேருகிறவர்களா இருக்க வேண்டும் என்றால், அவரின் எப்பொழுது வாஞ்சிக்கிறவர்களா இருக்கிறோம் என்றால், அதை எப்படி வெளிப்படுத்த முடியும் என்றால் நற்கந்தங்களா இருக்கும் பொழுதுதான் அதை நம்ம வெளிப்படுத்த முடியும். நற்கந்தம் என்பது ஒரு வாசனையை குறிக்கிறது, ஒரு நல்ல வாசனை. தேவன் உங்களிடத்துல ஒரு நல்ல வாசனையை முகர வேண்டுமானால் நீங்க அவருக்கு என்னவா இருக்க வேண்டும்? நல்ல ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு நல்ல வாசனை வீசுகிறவர்களை அனுதினமும் அந்த வாழ்க்கையில வளரும் பொழுதுதான் கிறிஸ்துவுக்குள்ள நீங்க என்ன பண்ண முடியும், தேவனுக்காக நற்கந்தமாய் மாற முடியும் என்று பார்க்கிறோம். அப்போ உங்க வாழ்க்கை எந்தெந்த இடத்துல நற்கந்தம் இல்லாமல் இருக்கிறது, வாசனை இல்லாமல் இருக்கிறது, மரணத்துக்கு ஏதுவா இருக்கிறது என்பதை நீங்கள் என்ன பண்ண வேண்டும்? ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து பார்த்து அந்த நற்கந்தம் இல்லாத வாழ்க்கையை விட்டுவிட்டு நற்கந்தமுள்ள வாசனையுள்ள ஒரு வாழ்க்கை, தேவனுக்கு பிரியமான தேவனுக்கு உகந்த ஒரு வாசனையை உருவாக்குகிற ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். நீங்க நற்கந்தமாய் மாறும் பொழுது உங்களுக்கு மாத்திரம் அது பிரயோஜனம் இல்லை, அநேகர் உங்களிடத்துல வருவாங்க. எதனாலன்னா, இவனிடத்துல ஒரு நல்ல வாசனை இருக்கு, இவனிடத்துல போனா ஒரு நல்ல காரியம் நடைபெறும் என்று இவனிடத்துல சொன்னோம்னா அந்த காரியம் எப்படி ஒரு எப்படியாவது ஒரு வெற்றி கிடைக்கும், ஒரு ஜெயம் கிடைக்கும், இவனிடத்துல நல்ல ஒரு ஆலோசனை கிடைக்கும் என்ற எண்ணத்துல ஜனங்கள் அநேகர் உங்களிடத்துல கிட்டி சேருவாங்க. அது மாத்திரம் இல்ல, ஆண்டவர் மகிமைப்படுவார். யார் மூலமா என்றால் கிறிஸ்துவின் மூலமாய் பிதாவாகிய தேவன் மகிமைப்படுவார். அல்லேலூயா. அதனால நீங்க ஒவ்வொரு நாளும் அவருக்கு நற்கந்தங்களாய் மாறுவது எப்படி என்பதை தெரிந்து கொண்டு அந்த வசனத்தின்படி கீழ்ப்படிந்து வாழும் பொழுது பவுலை போல உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைத்து தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டி ஓடும் பொழுது நிச்சயமா உங்கள் வாழ்க்கை நற்கந்தமாய் மாறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. கண்களை மூடி ஜெபிக்கலாம். அப்பா தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. எங்கள் வாழ்க்கை அப்பா தகப்பனே கிறிஸ்துவுக்குள் தேவனை மகிமைப்படுத்துகிற நற்கந்தங்களாய் மாற கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. கிறிஸ்து எங்களுக்காக எல்லாவற்றிலும் வெற்றி சிறந்தது போல எங்கள் வாழ்க்கை அப்பா தகப்பனே அப்பா எல்லா பொல்லாத வழிகள்ல இருந்து வெற்றி சிறந்து அப்பா தகப்பனே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த அப்பா கிறிஸ்துவின் மூலமாய் பிதாவாகிய தேவனை அப்பா எப்பொழுது மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிற பாத்திரவான்களை எங்களை மாற்றுங்க. அநேகர் அப்பா தகப்பனே அந்த வாசனையை கண்டு அப்பா தகப்பன் எங்களிடத்துல வந்து பிரவேசித்து அப்பா தகப்பனே அவர்களும் அந்த வாசனையை பெற்றுக்கொண்டு சென்று அப்பா கிறிஸ்துவின் மூலமாய் தேவனுக்கு மகிமையை செலுத்துகிற பாத்திரங்களாய் அப்பா தகப்பனே மாற்றும்படியா எங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும்படியாய் வேண்டிக் கொள்ளுகிறோம் சுவாமி. அப்பா இன்றைய தினத்துல கேட்டது போல அப்பா நாங்கள் இன்னும் என்னென்ன காரியங்களை கிறிஸ்துவுக்கு நற்கந்தமாய் மாற வேண்டும் என்று அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு வாழ அப்பா அதன்படி நடக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா தகப்பனே வசனத்தை படிப்பது மாத்திரமல்ல அப்பா, அது எங்கள் வாழ்க்கையில அப்பா தகப்பனே அப்பா அப்பியாசப்படுத்த அதை செயல்படுத்த என் தேவனாய கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. ஏசப்பா தகப்பனே அப்பா தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்துங்க சுவாமி. ஏசப்பா தகப்பனே அப்பா உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருவரோடு இருக்கட்டும், சுகந்த வாசனையாய் மாற்றுங்க. இயேசுவின் மூலம் வேண்டுகிற நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. God bless you.